வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போவோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற பிக்சர் வாயு பகவானுடைய கற்பனை கதை. அதோடைய பிக்சர் தான் பார்க்குறோம். வாயு பகவான், வாயு தேவன்னு கூட அழைப்பாங்க. இவருடைய வளர வரலாறு வந்து இந்து கடவுளான இவர் காற்றின் அதிபதி அப்படிங்கிறவர் தான் வாயு தேவன். அவர் அஞ்சனைக்கும் பிறந்தவர், அதாவது அனுமனின் தந்தை அவர். வாயு புராணத்தின் பெயராலும் பீமனின் தந்தையாக இருந்ததாலும் அவர் மகாபாரதத்திலும் குறிப்பிடப்படுகிறார். இவருடைய வரலாறுன்னு பார்க்கும்போது காற்றின் அதிபதி வாயு தேவன் என்பது காற்றின் தெய்வமான வாயு பகவானை குறிக்கிறது. அனுமனின் தந்தை வாயு பகவான் மற்றும் அஞ்சனை ஆகியோருக்கு பிறந்தவரே அனுமன் ஆவார். மகாபாரதத்தில் வாயு பகவான் பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமனின் தந்தையாகவும் இருந்தார். வாயு பகவானால் கூறப்பட்ட பதினெட்டு புராணங்களில் ஒன்று வாயு புராணம். இந்த புராணம் சிவனின் மகிமைகள் மற்றும் வரலாற்றை விவரிக்கிறது.
Hi friends, this video sponsored by School of Business Organization, best trusted part-time online job.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ளே போவோம். சிவபுராணம், வாயு புராணம் பதினெட்டு புராணங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. வாயு தேவன் இந்து மதத்தில் வணங்கப்படுகிறார். குறிப்பாக பிராமணர்கள் தங்கள் சடங்குகளில் அவரை வணங்குகிறார்கள். இன்றளவிலும் இது நடந்து கொண்டுதான் உள்ளது. இவருடைய படமானது பிர்லா அருங்காட்சியகத்தில் வச்சப்பட் வைக்கப்பட்டிருக்கிறது. இந்து புராணங்களில் வாயுவின் நிறம் அடர் நீலம். அநேகமாக அவை காற்றின் இருப்பை காணக்கூடிய மேகங்களை குறிக்கும். அவரது வாகனம் மான். வாயுவை பௌத்தர்கள் மற்றும் ஜொராஸ்ட்ரிய மதங்கள் வணங்குகின்றன. இந்த வாயு தேவனுக்கு இருபது பெயர்கள் உள்ளன. உலகின் முதல் அகராதி மற்றும் சொற்களஞ்சியமான அமரகோசா வாயுவின் இருபது பெயர்களை கொடுக்கிறது.
இந்த வாயு புராணம் என்பது பூர்வ பாகம், உத்தரபாகம் என்று இரண்டு பெரும் பிரிவுகளை கொண்டது. நூற்றி பன்னிரெண்டு அத்தியாயங்களையும் இருபத்து நான்காயிரம் ஸ்லோகங்களையும் உள்ளடக்கியது. இது வாயு பகவானால் சிவனிடம் கூறப்பட்டதால் இது வாயு புராணம் என்று அழைக்கப்படுகிறது. மற்றும் இது சைவ புராணங்களில் ஒன்றாக இருக்கிறதாய் ஆகும். நாம் இந்த வீடியோவில் வாயு பகவானுடைய வரலாறு, வாயு பகவானுடைய தாய் தந்தையர், வாயு பகவானுக்குடைய வாகனம், வாயு பகவானுக்கு எத்தனை பேர் இருக்குதுங்கிறத பார்த்துட்டோம். அவருடைய வரலாறு நாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சதா நினைக்கிறேன்னு நினைக்கிறேன்.